வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம். இப்போது சபரிமலை பயணத்தில் விழுப்புரம் பாஸ் ஆகிறோம். அப்படியே கொஞ்சம் லேட்டு இன்றைக்கி, ரொம்ப லேட்டு. இருமுடி நாற்பது பேருக்கு இருமுடி கட்டி ரெண்டு வண்டி கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. காலையில் ஆரம்பித்தவங்க நைட்டு தான் முடித்தாங்க. பன்னெண்டு பன்னெண்டரையே ஆகிடுச்சு பூஜை போடுறதுக்கு நம்ம ஊரில். பாருங்க, விழுப்புரம் இப்போ தான் பாஸ் ஆகிறோம். காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே பவானி பவானி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே மருதமலை, ஈஷா, அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக எருமேலி. நாளைக்கு ப்ரோக்ராம் பண்ணியாச்சு. ஏன்னா சபரிமலை பயங்கர கூட்டம், லீவு நாலு, சனி ஞாயிறு திங்கள், இன்றைக்கி கிறிஸ்துமஸ், அந்த இதெல்லாம் மொத்தம் கண்டினியூவாக லீவுன்றதுனால செம கூட்டம் மேலே. அதனால் கொஞ்சம் டிலே பண்ணி போகலான்ட்டு ஒரு பிளான் பண்ணிட்டோம். நீங்களும் வரவங்க அதுக்கேற்ற மாதிரி வாங்க. இன்றைக்கி எருமேலியில் வரலாறு காணாத ஜனம், ஒரே பிரச்சனைங்க. அன்பு நண்பர்களே, நம்ம ஓரளவுக்கு இந்த லீவுனால வந்து ரன்னிங்லேயே கழிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, மலையில் இருக்கிற ஜனம்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிடும். அந்த பிளான் தான் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஒரு பிளான் போட்டுக்கிறோம், ஐயப்பர் ஒரு பிளான் போடுவார். நல்லதே நடக்கும்னு நம்பி கிளம்பிட்டோம் ப்ரோக்ராமுக்கு. நம்ம வண்டியில் வேறு நிறைய குழந்தைங்கள்லாம் வேறு வந்துக்குது. சரி, ஐயப்பன் நல்லபடியாக கூட்டம் இல்லாமல் கூட்டம் போய் வருவாருன்னு ஒரு நம்பிக்கையில் கிளம்பிட்டோம். அன்பு நண்பர்கள், நாளைக்கு வழியில் வரவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். யார் யார் ரன்னிங்கில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தா லேசான தூறல், விழுப்புரத்தெல்லாம் ரோடு நனைகிற அளவுக்கு தூறல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டிலேருந்து தூறல் விழ ஆரம்பிச்சிச்சு. என்னன்னு தெரியல, மழைனாவே பயமாக இருக்குது நண்பர்களே. பார்ப்போம் ஐயப்பர் எப்படி வர்றாருன்னு. ரோடெல்லாம் நனைஞ்சிடுச்சு. தூறல் மட்டும்தான் அப்படி நின்று போயிருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பைபாஸில் மேல்மருவத்தூர் போகக்கூடிய ஒரு பஸ் வந்து ஆக்சிடெண்ட்டு. ஒரு அஞ்சு வண்டி அப்படியே ஒன் பை ஒன்னாக மோதிட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கே தான் டிராஃபிக் நின்றுக்குது ஆப்போசிட்டில். அந்த மருவத்தூர் போகிற பஸ்ஸு அரசாங்க பேருந்து. முன்னாடி பார்த்தா கொரியர் வண்டி, அதுக்கு முன்னாடி ஆம்னி பஸ்ஸு, லாரி அப்படியெல்லாம் கலந்த மாதிரி நிற்கிது. அந்த இடத்துல பிரிட்ஜு கட்டுறதுனால கொஞ்சம் யாருன்னா பிரேக் அப்ளை பண்ணி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் விட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறோம்.
பயங்கர கூட்டம் ஆப்போசிட் ரோட்டில். தயவுசெய்து அன்பு நண்பர்களே, அதிகாலை நேரம் நிதானமாக வாங்க. நான் எப்பயும் சொல்கிறது தான், பாதுகாப்பாக வாங்க, அவசரம் வேணாம். ஒரு மணி நேரம் லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, பாதுகாப்பு தான் நம்மளுக்கு முக்கியம். அன்பு நண்பர்கள் கவனமாக வாங்க, கவனமாக எல்லோரும் அவங்க வீடு போய் சேருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. நான் உங்களுக்கு Karna Karna express YouTube channel. நன்றி, வணக்கம்.